ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது ஒரு ஈவினிங் பாப்பாவுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். என்ன செய்ய போகிறேன்னா, பால் கொழுக்கட்டை வந்து செய்ய போகிறேன். அதை தான் உங்களுக்கு நான் ஷூட் பண்ணி போட போகிறேன். ஏன்னா நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ரெசிபி வீடியோவே போடல. இது செய்கிறேன் அது செய்கிறேன்னு சொல்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸும் கொஞ்சம் பேர் சஜஷன் பண்ணது வந்து ரெசிபியை போடுன்னு சொல்லிட்டு, அதனால் இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பால் கொட்டு பால் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். அதை உங்களுக்கு வந்து ரெசிபி வந்து ஷூட் பண்ணி போட போகிறேன். அப்புறம் இப்போது அதுக்கு பால் கொழுக்கட்டைக்கேன்னு இல்லை, இப்போது வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் வந்து பிக் பாஸ்கெட்டில் ஆர்டர் போட்டிருந்தேன். அது வந்து இப்போ டெலிவரி ஆகிடுச்சு. என்னென்ன வாங்கினேன்னு பார்க்கலாம் வாங்க. வந்துருக்கு, என்னென்ன வாங்கியிருக்கேன்னு வாங்க காட்டுறேன். பால், ஆப்பிள், இருங்க நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று ஒன்றாவே எடுத்து காட்டுறேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து ஹிமாலயா சோப்பு பாப்பாவுக்கு. இப்போ நான் பாப்பாவுக்கு வந்து த்ரீ இயர்ஸ், அவளுக்கு நான் இப்போ இந்த சோப் தான் யூஸ் பண்ணுறேன். இவ்வளோ நாள் வந்து நார்மலாக ஹிமாலயா பேபி சோப்பு இருக்கும் இல்லைங்களா, நரிஷிங் சோப்பு, ரெஃப்ரெஷிங் சோப்பு, அந்த மாதிரி நிறைய ஃப்ளேவர்ஸ் பார்த்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அவளுக்கு வந்து ஹிமாலயாவில் இந்த ஆல்மண்ட் அண்ட் ரோஸ் இந்த இந்த சோப்பு தான் வந்து யூஸ் பண்ணுறேன். இது நல்லாயிருக்கு. இப்போ பேபி சோப் வந்து அவளுக்கு செட் ஆகல, அதனால் இது நல்லாயிருக்கு. நீங்களாம் உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன பிராண்ட் சோப் யூஸ் பண்ணுறீங்க சொல்லுங்கள். இது வந்து குட்டி பாப்பாவுக்கு, டெய்ஸிக்கு த்ரீ மந்த் பேபி, அவளுக்கு இந்த சோப் வாங்கியிருக்கேன். இது வந்து நார்மல் ஹிமாலயாவோட baby soap enriched with olive oil and almond oil. இந்த சோப்பு நல்லாயிருக்கும். நான் இது வந்து யூஸ் பண்ணுறேன். நான் வந்து செபாமெட் பிராண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த சோப்பும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து எனக்கு ரொம்ப மண் மாதிரி இருக்க மாதிரி இருக்குது, கொஞ்சம் கூட நுர வர மாட்டேது. நுர வந்தால் தான் நல்ல சோப்புன்னு கிடையாது, இருந்தாலும் எனக்கு அது பிடிக்கல. ரொம்ப ஒரு குளிச்ச ஃபீலே இருக்க மாட்டேது, மண் மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. அதனால் ஹிமாலயா தான் ஃபஸ்ட்டு பாப்பாலேருந்து யூஸ் பண்ணிருக்கேன். அதனால் இந்த பாப்பாவுக்கும் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். இவளோட சோப்பு ரெண்டு பேருக்குமே சோப்பு காலி, லாஸ்ட்டு பீஸ் வச்சு இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதனால் ஆர்டர் போட்டேன் அவளுக்கு. இது இது வந்து சிங்கிள் பேக் தான். இதோட ப்ரைஸ்லாம் வேணும்னா நெக்ஸ்ட் டைம் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம்லேருந்து நான் வாங்குறதெல்லாம் அப்படியே சொல்கிறேன். ஆனால் வந்து கொஞ்சம் நல்ல டீலில் தான் வாங்கியிருந்தேன் இந்த சோப்பு. அதுக்கப்புறம் இது வந்து இதிலே போட்டு பை த்ரீ கெட் ஒன். அப்புறம் பால் மூணு பேக்கெட் பால் வாங்கிட்டு இருந்தேன். ஆவின் ஆரஞ்சு ஆவின் ஆரஞ்சு வந்து மூணு பேக்கெட் வாங்கியிருக்கேன். எதுக்கு மூணு பேக்கெட்னா பன்னீர் செய்யலான்ட்டு இருக்கேன். நான் வந்து பன்னீர் வந்து கடையில் வாங்கவே மாட்டேன். பன்னீர் செய்யணும்னா வீட்டில் தான் செஞ்சு யூஸ் பண்ணிப்பேன். அதனால் பன்னீர் இப்போ ரெண்டு பேக்கெட் வந்து ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் வாங்கியிருக்கேன்னா ஒரு லிட்டரில் வந்து பன்னீர் பண்ணியிருப்பேன். இன்னொரு லிட்டர் வந்து டீ காஃபிக்கு வீட்டில். இது வந்து மன்னார் இது வந்து இஞ்சி. ஏன் இஞ்சி போய் இப்படி பார்க்குறேன்னா, எப்போவுமே நான் இஞ்சி ஆர்டர் போடுவேன். நார்மலாக நார்மலாக இஞ்சி ஜிஞ்சர்னு வரும்ல, அந்த மாதிரி தான் போடுவேன். இந்த டைம் வந்து ஆர்கானிக்கலி க்ரோன் அப்படின்னு இருந்துச்சு. அது நார்மல் இஞ்சி ரெண்டுமே சேம் ப்ரைஸ் தான் இருந்துச்சு. எப்போவுமே வந்து ஆர்கானிக்கலி க்ரோன் இருக்கிறது வந்து எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் இருக்கும். இந்த டைம் ரெண்டுமே சேம் ப்ரைஸாக இருந்தது. அதனால் இது போட்டேன். ஆனால் எந்த டிஃப்ரென்ஸும் தெரியல. அதுவே இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். இது ரொம்ப காஞ்சி கருவாடாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஓகே, கால் கிலோ இஞ்சி வந்து கால் கிலோ. எனக்கு வந்து இஞ்சி இஞ்சி டீ போடுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் எங்கள் வீட்டில் நிறையவே செலவாகும். அதனால் இஞ்சி வந்து கால் கிலோ போட்டுட்டேன். இது வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான், பரவாயில்லல. எங்கள் வீட்டாண்ட எங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்க கடையிலலாம் டென் ருபீஸ்க்கு இந்த பீஸே கூட தரமாட்டாங்க. இதில் இவ்வளோ தான் தருவாங்க டென் ருபீஸ்க்கு. இது இவ்வளோ தூரம் கால் கிலோ டுவெண்ட்டி, பரவாயில்ல தானே, நல்ல டீல் தான், அதனால் வாங்கினேன். அப்புறம் ஒரு கிலோ உருளைக்கிழங்கு, ஒரு கிலோ உருளைக்கிழங்கு நான் ஆல்ரெடியும் இந்த மாதிரி ஒரு டைம் டீலில் வருதுன்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வாங்கினேன். அதுலேயுமே ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு அப்படியே தான் இருக்குது. உருளைக்கிழங்குமே எங்கள் வீட்டில் நல்லா செலவாயிடும். அதனால் இன்னும் ஒரு கிலோ இதுவும் நல்ல ப்ரைஸில் இருந்துச்சு, அதனால் போட்டுட்டேன். ஒன் கேஜி வந்து ஆப்பிள். இது வந்து முக்கியமாக பாப்பாக்காக தான். அவள் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ், அவளுக்கு வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், என் ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து ரொம்ப ஜங்க்கு சாப்பிட பழகிட்டார். அவள் எந்த அளவுக்கு ஜங்க்கு சாப்பிட்றாளோ அந்த அளவுக்கு ஒரு சில நல்ல பொருளுமே அவளுக்கு வந்து பிடிக்கும். இந்த மாதிரி fruits, cucumber, apple, cucumber, pomegranate, கொய்யாக்காய், முக்கால்வாசி அவளுக்கு ஃப்ரூட்ஸ் வந்து பிடிக்கும். அதனாலே எப்போவுமே ஃப்ரூட்ஸ் எதனா ஒரு ஃப்ரூட்டு இல்லைன்னா ஸ்டோர் போகணுன்னா கொஞ்சம் பல்காக ஃப்ரூட் வந்து வாங்கி வைப்போம். இந்த டைம் ஆப்பிளும் வந்து நல்ல டீலில் இருந்துச்சு, அதனால் ஆப்பிள் ஒன் கேஜி வாங்கிட்டேன். இதோட மொத்த ப்ரைஸ் வந்து எனக்கு ஃபைவ் தேர்ட்டி. ஆஃபர்லாம் போக நார்மல் எம்ஆர்பியோட பார்த்தா அதிகம் தான் ப்ரைஸு. ஆஃபர்லாம் போக எனக்கு வந்து ஃபைவ் தேர்ட்டி. பார்த்துக்கோங்க, இத்தனை ஐட்டம் மொத்தம் ஃபைவ் தேர்ட்டி வந்தது. இது வந்து ப்ரைஸ் அதிகமாக இல்லை ஓகேவா இல்லை நல்ல டீலில் வாங்கியிருக்கலாம் அப்படின்றதுலாம் எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து பால் கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம் வாங்க. நான் வீட்டிலே அரைச்ச அரிசி மாவு தான் யூஸ் பண்ணுறேன். இது நானே அரைச்சது. இடியாப்பம், கொழுக்கட்டை, என்ன வேணாலும் செய்யலாம். அதில் முறுக்கு, நான் அது வரைக்கும் முறுக்கு ட்ரை பண்ணதில்லை. இடியாப்பம் கொழுக்கட்டை ரெண்டுமே வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இது வந்து ஹாஃப் கப் மெஷர்மெண்ட்டு. நான் வந்து ரெண்டு டைம் ஒன் கப் அளவுக்கு போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து கப் மெஷர்மெண்ட்டில் போடணுன்னு கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்க எந்த ஒரு கிளாஸோ இல்லை ஒரு கிண்ணமோ அதில் கூட அளந்து எடுத்துக்கலாம். நல்லா இது வந்து வாசனை வர அளவுக்கு வந்து வறுத்துக்கலாம். பூர்ண கொழுக்கட்டை, இந்த பால் கொழுக்கட்டை எல்லாமே நான் ஆல்ரெடி நான் பண்ணியிருக்கேன். நல்லா வரும். இந்த இடியாப்ப மாவு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஏன்னா மாவு வந்து இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. நான் வந்து அரைக்கணும். நான் எப்போவுமே வந்து ஸ்டாக் வச்சுப்பேன் வீட்டில். இந்த மாதிரி திடீர் திடீர்னு செஞ்சு கொடுக்குறதுனால ஸ்டாக் வச்சுப்பேன். அரைக்கணும். நான் அரைக்கும் போது உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். நல்லா வாசனை வர அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு வறுத்துட்டு காமிக்கிறேன். ஓகே, நான் நல்லா வறுத்துட்டேன். இது ஆல்ரெடி நான் வறுத்து ஜலிச்சு அந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணது. அதனால ரொம்பலாம் வறுத்துக்கல, கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதனால் அந்த ஹீட்டு ஏற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வறுத்துட்டேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து என்ன பண்ணணும்னா, ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி, இந்த தண்ணி வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். சூடு தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சோன்னா, ம் சுடு தண்ணி ஊற்றி நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சோன்னா நம்ம தண்ணியில் போடும்போது வேக வைக்கிறதுக்காண்டி தண்ணியில் போடும்போது வந்து பிரிஞ்சு போகாது. ரவுண்ட் ரவுண்டாகவே முழுசு முழுசாக இருக்கும். அதனால் வந்து தண்ணி வந்து சூடு பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் நெய். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். கிளறிட்டு எல்லா மாவும் கொஞ்சம் ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு அப்படின்ற ஸ்டேஜில் வந்து நம்ம ஆறுற வரைக்கும் விட்டுடலாம்.
இது இருக்கட்டும், கை பொறுக்கிற சூடு வரட்டும். நம்ம இப்போ இதை நல்லா ஒரு சாஃப்டான சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்திக்கு நம்ம எப்படி மாவு பிசைப்போம் அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் கூட சாஃப்டாக. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தண்ணி, அதையே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு பிசைஞ்சிட்டு காட்டுறேன். நான் பார்த்தீங்களா ஃபுல்லாக எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து திறந்து வர அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் நம்ம பால் கொழுக்கட்டை வந்து கடித்து சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இந்த மாதிரி திரட்டுற மாதிரி வரல, ரொம்ப தண்ணியாக ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்றும் இல்லை, கொஞ்சம் மாவு போட்டுக்கோங்க, அரிசி மாவு கொஞ்சம். இல்லை மாவுக்கு தண்ணி பத்தலைன்னா ஒரு ஒரு ஸ்பூனாக வந்து ஊற்றி சேர்த்துக்கோங்க. நான் வந்து எனக்கு கரெக்டாக ஆயிடுச்சு தண்ணி, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதை வந்து ஒரு குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருட்டிக்கலாம்.
நான் கொழுக்கட்டை உருட்டிகிட்டு இருக்கும்போதே பாப்பா வந்து முழிச்சிட்டா. அதனால் பாப்பா கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். அவள் பேசுகிறத வந்து நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அவள் ஃபேஸை காமிக்க முடியல, ஏன்னா வீட்டில் காமிக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் ஓய் ஓ ஓய் என்னடி என்னடி ஓ ஐயோ என்னடி என்னடி என்ன அவ்வளோ ஆவேசமாக பேசுகிற?
அதனால்
என்ன என்ன? ஓ ஆ கண்ணப்பற கண்ணப்பற கண்ணப்பற. யார் இது? யார்? ஆ ஆ ஐயோ டெய்ஸியா? ஆ டெய்ஸி பாப்பாவா? ஆ ஆ ஆ ஆ ஆ வேற வேற என்ன கனவு கண்டீங்க? என்ன பேசணும் உனக்கு? என்ன பேசணும்? ஓ ஓ ஓ ஓ ம் முடிஞ்சிச்சா? போதுமா? பேச்சு போதுமா? ஏய் என்ன ஏய் என்ன?
பாப்பா அழகாக பேசியிருந்தால பாப்பா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் அவளை படுக்க வச்சுட்டு நான் கொழுக்கட்டையெல்லாம் வந்து உருண்டை உருண்டையாக பால்ஸ் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டை எடுத்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பால் மாதிரி தான் பண்ணியிருக்கேன், அதான் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இப்போ கொழுக்கட்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் நான் வந்து நாலு கப் தண்ணி வச்சுருக்கேன். சைடில் வந்து பால் காய்ச்சி வச்சுருக்கேன், திக்கான பால், தண்ணி எதுவுமே சேர்க்கல, காய்ச்சி ஆற வச்ச பால், திக்கான பால் ஒரு கப்பு காய்ச்சி வச்சுருக்கேன். ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காய் எடுத்து நல்லா இடித்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா நான் எல்லாமே வந்து பால்ஸாக பண்ணிட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக கொஞ்சம் நீட்டாக அந்த மாதிரியும் பண்ணேன். அது வந்து ரொம்ப டைம் ஆகுற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நம்ம பிடி கொழுக்கட்டை இருக்குல்ல, அதே மாதிரி குட்டி பால் எடுத்து பிடி கொழுக்கட்டை மாதிரியும் பண்ணேன் இதுதான். ஆனால் அதுவுமே வந்து டைம் ஆகுற மாதிரி இருந்துச்சு. பால்ஸ் தான் ஈஸியாக இருந்துச்சு. அதனால் நான் எல்லாத்தையும் வந்து குட்டி குட்டி பால்ஸாக பண்ணிக்கிட்டேன். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல, ரசகுல்லா பால்ஸ் மாதிரி இருக்குல்ல. இது உருண்டை பண்ணுறதுக்கு மட்டும்தான் வந்து டைம் எடுக்கும். மற்றபடி எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா சாலிடாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை செஞ்சே முடிச்சிடலாம். இப்போ நம்ம பாத்திரத்தில் வச்ச தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு பால்ஸாக எடுத்து நம்ம கொதிக்கிற தண்ணியில் வந்து போட்டுக்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சிட்டு இருக்கும்போது போட்டிங்கன்னா டக்குன்னு வந்து பிரிஞ்சு வராது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிறவங்களுக்கு வேணால் பயமாக இருக்கலாம், போட்டோன்னா பிரிஞ்சிடுமான்னு. நல்லா தண்ணி கொதிச்சிட்டக்கப்புறம் போட்டிங்கன்னா பிரிஞ்சு வராது. போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து கிளறி விடணும். இந்த மாதிரி கொ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுருங்க. நான் எல்லாத்தையும் உங்களுக்கு போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சாச்சு. அது கொஞ்ச நேரம் தண்ணியில் கொதிச்சிட்டக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு கிளறி விடணும். ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எல்லா அரிசி பாலும் வேகிற அளவுக்கு டைம் கொடுத்துடலாம். இந்த கேப்பில் வந்து நான் ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா துருவல் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உங்கள் தித்திப்புக்கு ஏற்ற அளவு நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு கப்பில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, இப்போ நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து ஒரு ஹாஃப் கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது எதுக்குன்னா பால் கொழுக்கட்டைக்கு வந்து அந்த திக்னஸ் கொடுக்கறதுக்கு தான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இந்த பால்ஸ் எல்லாம் வெந்திருக்கும். இப்போ வந்து நம்ம ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துட்டு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஒரு ஒரு இன்க்ரீடியன்ட்ஸை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் அது வந்து எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் ஆகிறதுக்கு டைம் கொடுத்தாவே வந்து பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். ஏலக்காய் தூள் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சு கொதிச்சிட்டக்கப்புறமா நம்ம காய்ச்சி ஆற வச்சுருக்க பால், நல்லா திக்கான பால் ஒரு கப்பு சேர்த்து அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொதிக்கிற அளவுக்கு விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து தேவையான அளவுக்கு சர்க்கரை, நான் வந்து ரெண்டு கப்பு ரெண்டு கப்பு அளவுக்கு அரிசி மாவு எடுத்தேன். அதுக்கு வந்து ரெண்டு கப்பு அளவுக்கு சுகர் சேர்க்கலாம். நான் வந்து ஒன்றரை கப்பு அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஓவர் தித்திப்பு வேணான்ட்டு, ரொம்ப தித்திப்பு இருந்தாலும் திகட்டும். சுகர்லாம் வந்து உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி தான், இவ்வளோ தான் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், இல்லை கம்மியாக போதுனாலும் கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்க வேணான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஆனால் இதுவே எங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு.
வரேன்டி.
ஒன்றரை கப் அளவுக்கு நான் சேர்த்தேன்.
இந்தா கை நீட்டு, கை நீட்டு. அம்மா உன்னத்துக்கு பொங்கி ஊற்றிருக்கோம் ஜெச்லின், உன்னத்துக்கு பொங்கி ஊற்றிருக்கோம் ஜெச்லின். கை காட்டுங்க, டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க. கை நீட்டு, ஊற்றிட்டேன், கை நீட்டு நல்லா. ம்
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? இது அம்மா செஞ்சு தரேன்னா.
அம்மா தண்ணி தண்ண
ம்.
எங்க வைக்கணும்? எங்க வைக்கணும்?
அரிசி மாவு எல்லாம் அடியில் தங்கியிருக்கும். அதனால் அதை ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இந்த தண்ணியை எடுத்து நம்ம பால் கொழுக்கட்டையில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு திக்னஸ் கொடுக்கறதுக்காண்டி தான். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து தண்ணியாக இருந்தால் தான் எப்படியும் நம்ம சுட சுட சாப்பிட மாட்டோம், கொஞ்சம் ஆறினோன்னு தானே சாப்பிடுவோம். ஆறி சாப்பிடும்போது நல்லா ஒரு திக்காக எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும். இது பாலுன்றனால பொங்கி பொங்கி வந்துட்டு இருக்கும். நம்ம பால் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அதனால் பொங்கி பொங்கி வந்துட்டு இருக்கும். கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருக்கணும். கடைசியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பல்லு பல்லாக வெட்டி கூட சேர்த்துக்கலாம். எனக்கு அப்படி வெட்டி இருக்கிறது பிடிக்காது, அதனால் வந்து நான் துருவலாக சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி. இப்போ பார்க்க இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆறிடுச்சுன்னா நல்லா திக்காக ஒரு சர்லாக் இருக்கும் இல்லைங்களா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பேக்கெட் பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட விடலாம். தேங்காய் நம்ம துருவி போட்டோம் இல்லைங்களா, அந்த அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பாலாக கூட விட்டுக்கலாம். பாலாக விட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா தேங்காய் பால் விடும்போது திரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒயிட் சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக சேர்க்கணும், ஏன்னா திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஆறிட்டக்கப்புறம் பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, இப்போ திக்காயிடுச்சு. இது இன்னுமே திக்காகும். இது செஞ்சோன்னே பாப்பாவுக்கு வந்து கொடுத்தது, அதனால் லைட்டாக சூடாக தான் இருக்குது.
அப்படியா?
அதனால் வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது.
ம்
நைட்டு என் ஹஸ்பண்ட் சாப்பிடும்போது இன்னும் ஆறி நல்லா திக்காக இருந்துச்சு.
ம் சாப்பிட்டு பாரு ஜெச்சி, சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு அம்மாவுக்கு சொல்கிறியா?
அம்மா, இது கொழுக்கட்டை ஆடிச்சு வச்சு கலக்குனா ஆறிடும்.
ஆ ம் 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 சரி, கலக்கிட்டியா? ஆறிடுச்சா இல்லையா இப்போ?
ஆறல இன்னும்.
அப்போ ஆறலையா? சரி, ஆறிட்டு சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னு சொல்கிறியா அம்மாக்கு? ஓகே
ஓகேம்மா,
ஓகேம்மா,
சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்குதா?
நீ ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு? சூப்பர். கொழுக்கட்டை எடுத்து சாப்பிடு.
கொழுக்கட்டை
ஆ, சூடாக இருக்கா?
வயிறுக்கு.
ஊதி ஊதிட்டா வச்சுக்கோ, ஊதிட்டா வச்சுக்கோ. ஊது, நல்லா ஊது.
என்னாச்சு? சுட இருக்கா? சரி ஆறட்டும் என்ன? ஏய் கீழெல்லாம் ஊற்றக்கூடாது, ஆறட்டும்.
தேனை கட்ட வைக்கவா?
ஏய் தள்ளாதுடி. ம் தேனு காற்றுல தான்.
தேன் கட்டலா?
சரி ஆறட்டும்.
எங்க தேன் இருக்கு?
இப்போ ஆறிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு சொல்லுங்க. ஆ ஆறிச்சு தங்கம். ஆ போடு, ஆறிச்சு. ஆ போடு போடு. ஆ ஆறிச்சா? ம் எப்படி இருக்கு? சூப்பர். ம் கச்சி சாப்பிடு. நல்லாக்கா? ம் சூப்பர்.
சூப்பரா இருக்கு.
கொழுக்கட்டை எப்படி இருக்கு இன்னொரு வாட்டி சொல்லு.
சூப்பரா இருக்கு.
ஆய் சரி, வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லு.
இது பிடிச்சிருந்தா
ஆ என்ன சொல்லு?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஆ ஆ ஓகே பாய்.
பாய். அம்மா.
உம்மா கூட. சரி போதும் போதும்.